எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நிறைய பேர் வந்து ஆரம்பத்திலேயே நான் சொல்லிடுறேன், உங்களோட கருத்து கணிப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நமது சேனலில் நடக்கக்கூடிய அனைத்து கணிப்புகளும் அனைத்து வீடியோக்களும் பொழுதுபோக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை பேஸ் பண்ண மாதிரி தான் நான் ப்ரோக்ராம் பண்ணுறேன். ஏன்னா நம்ம என்டர்டெ என்டர்டெயின்மெண்ட்ன்ற கேட்டகரியில் தான் வந்து நிறைய விஷயத்தை நான் மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். ஸோ நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. அனைத்தும் ஒரு வித பொழுதுபோக்கு கணிப்புக்காக மட்டும்தான். Disclaimer, no betting, no gambling, only entertainment learning பர்பஸ்க்காக மட்டும்தான். ஓகேங்களா? ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர், ஒரு மாதிரி வினாத்தாள் போல தான் என்னோட சேனலோட கணிப்புகள் உங்களுக்கு இருக்கும். இதை தாண்டி நீங்கள் என்ன நம்ம சேனல் மூலமாக தெரிஞ்சிக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். யாரும் பசியோட வருத்தத்தோட பசியால் வருத்தப்படக்கூடிய நபர்கள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. ஐயோ எனக்கு இன்றைக்கி ரொம்ப பசிக்குது, ஒருவேளை சாப்பாடு எனக்கு கிடைக்கலையே, நான் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி எந்த பகுதியிலும் எந்த மாவட்டத்திலையும் சரி எந்த ஸ்டேட்லேயும் சரி ஒருத்தன் பசியால் கஷ்டப்படுறான் அப்படின்னா அது நம்மளுக்கு அசிங்கம். ஓகேங்களா? அதனால் நான் ஆரம்பித்த ஒரு அடித்தளம், நான் நான் போட்ட ஒரு பிள்ளையார் சுழி, நான் எடுத்துக்கொண்ட ஒரு சேனல், அது என்னோட helping hands guessing social awareness இந்த சேனல் மட்டும்தான். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றோர்களுக்கு, அனாதை குழந்தைகளுக்கும் சரி, பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு திசையில் பசியால் தவிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு ஆதரவின்றி தவிச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து காப்பகத்தில் இருப்பாங்க, முதியோர் இல்லத்தில் இருப்பாங்க, குழந்தைகள் காப்பகத்தில் இருப்பாங்க. ஸோ நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்ன விஷயம் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கோ இல்லை ஒரு கருணை இல்லத்துக்கோ இல்லை ஒரு குழந்தைகள் காப்பகத்துக்கோ உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல் அது உங்கள் பகுதியில் எங்கே இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள், தெரிஞ்சு வச்சுக்கிங்க. யார் யார் பகுதியில் காப்பகங்கள் இருக்கோ அதை தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு சிறிய அளவில் உங்கள் கண்ணில் தென்படக்கூடிய ஆதரவற்ற நபர்கள் யாராவது நீங்கள் பார்த்தீங்க, உங்கள் கண்ணில் அவங்க படுறாங்க, உங்கள் கண்ணில் அவங்க வந்து நீங்கள் தினமும் உங்களோட வேலைக்கோ இல்லை நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கூலி தொழிலாளராக இருந்தாலும் சரி, நீங்கள் தினமும் பயணிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். தேடி கண்டுபிடிச்சி போய் அவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற அவசியத்தை நான் உங்ககிட்ட சொல்லலை. ஏன்னா எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஏதோ ஒரு இடத்துக்கு பயணிக்கிறோம். வேலையாக இருக்கட்டும், இல்லை சொந்த வேலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு அஃபிஷியல் ஒரு நிறுவன சார்பாக நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் ஒரே இடத்துல நம்ம நின்றுட்டு சாப்பிட்றது கிடையாது, அதே இடத்துல தூங்குறது கிடையாது, அதே இடத்துல எல்லா வேலையும் பண்ணுறது கிடையாது. ஒரு இடத்த தாண்டி இன்னொரு இடத்துக்கு போய் தான் ஆகணும். ஒரு வேலை ரீதியாக நம்ம போய் தான் ஆகணும். ஸோ அது போல் நீங்கள் போகும்போது உங்களோட நேரத்தை இதுக்காக வீணடிக்காமல், ஏன்னா நீங்கள் சொல்லலாம், நான் இங்கேருந்து அங்கே போனோம் அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆகும், அந்த அஞ்சு கிலோமீட்டர் பெட்ரோல் நான் போடணும், அந்த பெட்ரோல் காசு என் பக்கத்துலேயே யாராவது இருந்தால் உதவி பண்ணிட்டு போவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய பாதையில் யாராவது உங்களுக்கு கண்ணில் தென்படக்கூடிய அளவுக்கு ஆதரவற்ற நபர்கள் பசியோடையோ சாலையிலேயோ, நான் எப்போவுமே சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். கோவில் வாசல், ஒரு தேவாலயம் வாசல், ஒரு மசூதி வாசல், இல்லை பெரிய பேருந்து நிலையத்தில் நிழல் குடையில் இருப்பாங்க, கடை தெருக்களில் இருப்பாங்க, எங்கே கூட்டம் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி இடத்துலலாம் ஆதரவற்றவர்கள் இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேளை சாப்பாடு அவங்களுக்கு தயவு செஞ்சு வாங்கி கொடுத்துருங்க. இதுதான் உங்களோட பரிகாரம். நம்ம எவ்வளவோ பாவங்களை பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறம் நம்ம ஒரு பிராச்சித்தை பண்ணணும், ஒரு நல்ல விஷயங்களை பண்ணணும், நம்மளுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தப்பே கிடையாது, தப்புன்றதே கிடையாது. நீங்கள் ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிட்டாலே போதும், உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, விரைவில் நடக்க போகுது. நல்ல விஷயங்களை பண்ணுறதுக்கு அடுத்தவங்களோட ஆலோசனை தேவை கிடையாது. உங்கள் மனதால் உங்கள் மனசுக்கு தோணணும், இதை நான் பண்ண போகிறேன், இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஸோ நேற்றும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நான் கொடுத்த ஆறு ஃபாலோஅப் நம்பரில் நாலு ஃபாலோஅப் நம்பர் வந்துருச்சு. ஓகேங்களா? அதில் மெயினு பத்தாம் தேதிக்குள்ளே வரோன்னு சொன்னேன். நான் சொன்ன மூணு ஃபாலோஅப்புமே பத்தாம் தேதியில் வந்துச்சு. நேற்று ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன் எழுபத்தி நாலு வந்துருச்சு, நாற்பத்தி ஏழு வரணும். இதுதான் வந்து இந்த ஒரு கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கின விஷயம். ஒரு மாதத்தில் நாற்பத்தி ஏழு ஜீரோ நாலு நாற்பத்தி ஒன்று அதான் பதினாலு இது வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது ரெட்டை முறையில் ரெண்டாவது வாட்டியும் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். இதுதான் வந்து கெஸ்ஸிங்கோட இத்தனை நாள் நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்ட ஒரு விஷயம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும்னா நான் மாதம் மாதம் நான் கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பர் இந்த ஒரே ஒரு நம்பர் தான். எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு நாற்பது ஜீரோ நாலு நாற்பத்தி ஒன்று பதினாலு. இதில் என்னென்னலாம் வந்ததுன்றதை நான் தெரிவிக்கிறேன். நாற்பத்தி ஏழும் வந்துடுச்சு, எழுபத்தி நாலும் வந்துடுச்சு, ஜீரோ நாலு வந்தது, இன்னும் நாற்பது வரலை, பதினாலு வந்தது, இன்னும் நாற்பத்தி ஒன்று வரலை. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் நம்பரும் வந்துடும் அப்படின்றது இந்த இந்த சேனல் மூலமாக இன்றைக்கி போடக்கூடிய வீடியோ மூலமாக தெள்ள தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க.
நாற்பது நாற்பத்தி ஒன்று இது ரெண்டும் வந்தே தீரணும். இந்த மாதிரி ஒரு சர்க்கிளில் வரும்போது இந்த நம்பர் ரொட்டீன் நம்பர் வந்தே தீரும். அது இல்லாமல் அதை தாண்டியும் நான் நியூ ஃபாலோஅப் நம்பரும் கொடுத்துருக்கேன் ரெண்டு நாள் முன்னாடி. அது என்ன நம்பருன்றதை நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இது எல்லாம் கொடுக்கறது எதுக்கு, உழைக்கிறது எதுக்கு? நான் வீடியோ போடணும்னு நினச்சா மூணு மணிக்கு ரிசல்ட்டு, மூணு பத்துக்கு ரிசல்ட்டுக்கு தாண்டி நாலரை அஞ்சு மணிக்கெலாம் ரிசல்ட்டை போட்டுருவேன். ஒரு கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருவேன். வியூஸ் நிறைய போகும், நிறைய பேர் பார்ப்பாங்க. வேலை முடிச்சுட்டு வரவங்களாம் ஈவினிங்கில் பார்ப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. எதுக்காக லேட் ஆகுதுன்றத ரீசன் நான் சொல்கிறேன். ஸோ என்னோடய ரீசன் என்னென்னா, கணிப்புன்றது கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது வின்னிங் கிடைச்சா மக்களுக்கு, ஆதரவற்ற நபர்களுக்கு நல்லது நடக்கும், ஒரு சாப்பாடு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கெஸ்ஸிங்கை கொடுத்தோன்னா அதன் மூலமாக நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம பண்ண சொல்லலாம். ஒரு பண்ண சொல்லலான்றதுக்கு நான் ஏதாவது ஒன்று உழைக்கணும். அதனால் உழைச்சி அதை தேடி நிறைய சேட் இருக்குது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க சேட்டெல்லாம் அனலைஸ்டு பண்ணி அந்த சேட்டில் எந்த பக்கம் க்ளூ நம்பர் பக்காவாக மேட்ச் ஆகுது, அந்த பக்காவாக மேட்ச் ஆன க்ளூ நம்பர் ஒரு நாலஞ்சு மேட்ச் ஆகிருக்கும். அந்த நாலஞ்சு சேட்டில் ஒரு சேட்டை ஃபில்டர் பண்ணி இவ்வளோ விஷயங்களை பண்ண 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 இடையில என்னோடய வேலையும் நான் பண்ணணும். நான் என்ன வேலை பண்ணுறேனோ அந்த வேலையை பண்ணணும், என் குடும்பத்துக்காக அந்த வேலையை பண்ணணும். ஸோ இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி வந்து உங்களுக்கு கணிப்பு போடும்போது டிலே ஆகுது. இதுலேயும் நான் ஒரு பத்து நிமிஷம் உங்கள்கிட்ட வந்து பொது உடைமையாக சோசியலிசம் பற்றி நான் பேசணும். ஏன்னா பேச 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 தான் மக்களுக்கு உதவி கிடைக்கும், ஆதரவற்ற நபர்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். இப்போ நேற்று நாற்பத்தி ஏழில் யார் யாரெல்லாம் வின்னிங் வாங்கி இருப்பீங்களோ, யார் யாரெல்லாம் வாங்கி இருக்கிறீங்களோ, உங்களோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு கமாண்ட் செக்ஷனில் எனக்கு கமாண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் எனக்கு இன்னும் சந்தோஷமாகும். இன்னும் உங்களுக்காக உழைக்க நான் காத்துட்ருக்கேன். ஒவ்வொரு நாளும் நம்ம பண்ணக்கூடிய இந்த உதவி தான் நம்மளுக்கு பிரதிபலிப்பாக நல்ல கணிப்பை நம்மளுக்கு எடுத்து கொடுக்குதுன்றதை நீங்கள் நம்புறீங்களா? கமாண்டு பண்ணுங்கள். நம்புகிறோம், கமாண்டு பண்ணுங்கள். நம்ம அடுத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம உதவி பண்ணணும்னு நினைக்கிற அந்த மனப்பான்மை நம்மளுக்குள்ளே வருதோ அன்னையிலேருந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் விடிவு காலம் பிறக்குதுன்னு அர்த்தம். ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், நாற்பத்தி ஏழில் வின்னிங் வாங்கின நண்பர்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உங்கள் நான் ஆல்ரெடி சொன்ன விஷயம், அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் சாப்பாடுகள் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு வாங்கி இருந்தால் ஆதரவற்ற கருணை இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு டொனேஷன் பண்ணுங்க. சாப்பாடுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க. ஓகேங்களா? நாளைக்கு நவம்பர் ஃபோர்டீன் ரொம்ப மிகப்பெரிய பிரம்மாண்டமான நாள், குழந்தைகள் தின விழா. ஓகேங்களா? அந்த குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுங்க. பண்ணி கொடுத்து ஜஸ்ட்டு கமெண்ட் மூலமாக தெரிவிங்க போதும். ஓகேங்களா? இதுவே நல்லது. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமா புதுசு புதுசாக பண்ணுவோம். புதுசு புதுசாக யாருமே பசியோடு இருக்கக்கூடாது. நம்ம வீடியோவை பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட ஃபாலோவர்ஸு, நல்ல உள்ளங்கள், தங்கமான உள்ளங்கள், தங்க குணம் படைத்தவர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி எல்லாருமே நல்ல உள்ளங்கள் அப்படின்ற ஒரு பேரை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு காரியம்தான் பண்ணணும். நல்லதை செய்யுங்க, நல்லது செய்யுங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். சாப்பாடு வாங்கி கொடுங்க, பசியால் தவிக்கக்கூடியவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதை மட்டும் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கான சிறந்த கணிப்பை நான் எடுத்து கொடுக்குறேன். பெருசாக இல்லை அப்படின்னா பெருசாக மாட்டோம். இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு ஃபோர் டி மாட்டோம். ஓகேங்களா? நம்பி ட்ராவல் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ஃபோர் டிஜிட் இந்த மாதம் எடுத்து கொடுப்பேன். அதுக்கு இடையில வரக்கூடிய சின்ன சின்ன வின்னிங்ஸை யூஸ் பண்ணி நல்ல விஷயங்களை பண்ணி கொடுங்க, கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கான கணிப்பு பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி புதன்கிழமைக்கான சிறந்த கணிப்பை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இது வரைக்கும் பார்த்தது, இது வரைக்கும் கேட்டது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான கணிப்புக்குள்ளே நம்ம போயிடலாம். இன்றைக்கான கணிப்பு ஒரு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு சார்ட்டு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மூணு ஃபோர் டி, அதாவது நேற்று வந்த லாஸ்ட்டு நான்கு இலக்கம், நேற்று வந்த லாஸ்ட்டு நான்கு இலக்கமும் வந்து ஒரே மாதத்தில் வந்திருக்கு, ஒரே வருஷத்தில் வந்திருக்கு அப்படின்னா ரெண்டு வந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக மூணு வந்திருக்கு. முதல் வந்து க்ளூ நம்பர் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணுக்கு கீழே எண்பத்தி நாலு இருபத்தி ஏழு அப்படின்றது இருக்கும். டவுன் பேட்டர்ன் நான் ஒரு இடத்துல மார்க் பண்ணியிருப்பேன். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். Five three five first clue number, three five three, இது ரெண்டுமே இங்கே பொருந்தும். த்ரீ ஃபைவ் த்ரீயும் பொருந்தும், ஃபைவ் த்ரீ ஃபைவ் அதை தாண்டி த்ரீ ஃபைவ் த்ரீன்னு இருக்குது. அதுக்கு த்ரீக்கு ஃபோரு, ஃபைவ்க்கு சிக்ஸு, மறுபடியும் த்ரீக்கு ஃபோரு. அப்போது முதல் க்ளூ நம்பர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அப்போது த்ரீக்கு கீழே இருக்கிறது Seven one two eight. இந்த டூ எயிட்டு நான் சொன்ன பார்த்தீங்களா, என்னோடய ஃபாலோஅப் நம்பரை ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி போய் பாருங்கன்னுட்டு, அந்த ஃபாலோஅப் நம்பருக்கும் இங்கே கொடுத்துருக்க ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கணிப்பு, அடுத்த க்ளூ நம்பர். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா eight four two five three, eight four டூவை வந்து கன்சிடர் பண்ணுங்க. எயிட் ஃபோர் டூ, இங்கே வந்து எயிட் ஃபைவ் டூ. ஓகேங்களா? க்ளூ நம்பரை பாருங்கள் எப்படி பொருந்ததுன்னு பாருங்கள். Eight four two eight five two. ஓகேங்களா? இப்போ இங்கே நம்ம மார்க் பண்ண போகிறோம். Nine double two three. So follow up நம்பருக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு ஒன் நம்பர் பவரில் போகுது. ஓகேங்களா? க்ளூ நம்பர்ன்றதை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக யோசிங்க. மைண்ட் செட்டில் பண்ணி வச்சு ஆரம்பத்தில் இருக்க போ பேசின பத்து நிமிஷம் சோசியலிசம் பொது உடைமையை பொறுத்து, அடுத்த பத்து நிமிஷம் உங்களுக்கானது. முதல் கேட்ட பத்து நிமிஷம் மற்றவர்களுக்கானது, இப்போ கேட்கக்கூடிய பத்து நிமிஷம் உங்களுக்கானது. அப்போ உங்களுக்கானது நீங்கள் உன்னிப்பாக கவனிங்க, மக்களுக்கானதை நீங்கள் சேவை பண்ணுங்க, அவ்வளோதான். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் தான் கிடையாது. ஓகேங்களா? இந்த பக்கம் ஒரு க்ளூ நம்பர் கொடுத்தாச்சா? அடுத்தது ஒன் சிக்ஸ் த்ரீ அப்படின்றது எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, டூ ஃபைவ் த்ரீன்னு ஒரு க்ளூ நம்பர் இருக்கும், தனித்தனியாக காட்டுறேன். அதை டார்க் க்ரீனில் வைக்கிறேன். Two five three one six three. ஓகேங்களா? Two five three one six three இது ஒரு க்ளூ நம்பர். ஸோ ஒன்றுக்கு கீழே இறங்குறது ஃபோர் த்ரீ ஃபைவ் ஜீரோ. ஓகேங்களா? இது ஒரு நம்பர் நான் டைப் பண்ணி போடுறேன். இதை டைப் பண்ணி போட்டு எது இம்பார்ட்டன்ன்றதை நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது டூ நைன் ஃபைவ் கொண்ட ஒரு result eight four two seven. அப்போ டூ நைன் ஃபைவ்க்கு டூ ஜீரோ ஃபைவ், டூக்கு டூ, நைனுக்கு அடுத்த நம்பர் ஜீரோ, ஃபைவ்க்கு five even number. Three nine sorry three nine three two. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒன்று ஒன்றா டைப் பண்ணிப்போம். Three nine three two, four three five zero, Seven one two eight nine double two three. மொத்தமாக வந்து ஒரு நாலு பேட்டர்ன் தான் நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி நாலு பேட்டர்ன். ஸோ இந்த நாலு பேட்டர்னில் இன்றைக்கி ரெண்டு சான்ஸ் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சான்ஸ் கொடுக்குறேன். ஒன்று செவன் ஒன் டூ எயிட்டு, அடுத்தது த்ரீ நைன் த்ரீ டூ. நான் டைப் பண்ணி போடுறேன். Seven one two eight three nine three two. ஓகேங்களா? இப்போ இந்த one two eight nine three two இதை வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணிங்கன்னா முன்னாடி இருக்கிற நம்பரை நீங்கள் டி போர்டுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இதில் வரக்கூடிய இதில் நான் அந்த ஃபாலோஅப் நம்பர் சொல்லிடுறேன். பெண்டோ பெண்டிங் ஃபாலோஅப் நம்பர் நாற்பது நாற்பத்தி ஒன்று பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ரேஞ்சில் ஃபார்ட்டி ஒனில் இங்கே எங்கேயும் கிடையாது. ஓகேங்களா? ஃபார்ட்டி ஒனில் இங்கே எங்கேயுமே கிடையாது. ஸோ அதனால் அதை நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இருபத்தி மூணு இருபத்தி எட்டு, ஏன்னா ரெண்டுத்துலேயும் பொருந்துது. அடுத்தது தொண்ணூற்றி மூணு, அப்புறம் முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு. ஸோ ஐம்பதுன்றதை ஒன்று ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அம் இருபத்தி மூணு ரெண்டு தான் வந்துச்சு. ஐம்பது அடிஷ்னலாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஐம்பது. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம செய்யணும். செய்கிறதுல உண்டான மகிழ்ச்சி வேறு எதுலேயும் கிடையாது. ஆல் போர்டு ரெண்டு சிங்கிள் ஷாட்டு கொடுக்குறேன். ஆல் போர்டு ரெண்டு. பவரில் ட்ரை பண்ணுறவங்க ரெண்டை எழுபத்தஞ்சி சதவீதம், மீதி இருக்கக்கூடிய ஏழை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் சொல்லலைன்னு நினைக்காதீங்க, டைப் பண்ணி போடலன்னு நினைக்காதீங்க. சிங்கிள் ஷாட்டு ரெண்டு. ஓகேங்களா? ஒட்டுமொத்தமான கணிப்பை நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ இதில் ஸ்பெஷல் கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven one two eight three nine three two, அடிஷ்னலாக கொடுத்துருக்கிறது four three five zero nine two two three. ஓகேங்களா? இன்றைக்கி ரிசல்ட்டு ஒருவேளை எயிட் டூ ஒன் திரும்புறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா நேற்று வந்த result eight two four seven. ஓகேங்களா? இதுதானே நேற்று வந்த ரிசல்ட்டு. அப்போது இங்கே எயிட் இருக்க ஏரியாவுக்கு செவன் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. டூ இருக்க ஏரியாவுக்கு எயிட் வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஃபோர் வந்த இடத்துக்கு ஒன்று வரலாம், செவன் வந்த இடத்துக்கு பவரில் டூ வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா seven eight seven eight sorry eight four eight seven டூ ஒன்று வந்ததில் அதனால் டூ வரலாம். அப்போது இங்கே ஒன்று வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பேட்டர்னே இருக்குது. ஸோ மேலே கீழே நான் போட்டு வச்சுருக்கேன். அப்பு டவுனு, இது வந்து பேஸு. இந்த பேஸை வச்சா மாதிரி ஒரு கணிப்பு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்குங்க எந்த மாதிரி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. Eight one two eight two one மெஜாரிட்டியாக யூஸ் பண்ணலாம். One two eight eight one two அந்த மாதிரி. ஸோ நல்லதே நடக்கும், நல்லது செய்வோம். நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், என்றைக்குமே நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.